விழுப்புரம் தெற்கு மாவட்ட திமுக பொறுப்பாளராக கௌதம் சிகாமணி நியமனம் செய்யப்பட்டுள்ளதாக பொதுச் செயலாளர் துரைமுருகன் அறிவிப்பு வெளியிட்டுள்ளார். அதனை அண்மை செய்தியாக பார்த்துக் கொண்டிருக்கின்றோம். கௌதம சிகாமணிக்கு தற்பொழுது ஒரு புதிய பொறுப்பு வழங்கப்பட்டுள்ளது. அதன்படி விழுப்புரம் தெற்கு மாவட்ட திமுக பொறுப்பாளராக நியமிக்கப்பட்டுள்ளார். மேலும் கூடுதல் விவரம் செய்த செலினா வழங்க கேட்கலாம். செலினா, தற்போதைய திமுகவின் பொதுச் செயலாளர் துரைமுருகன் அறிவிப்பு குறித்தான கூடுதல் விவரங்களை பதிவு செய்யலாம்.
விழுப்புரம் மாவட்டம் விக்கிரவாண்டி தொகுதியில் இடைத்தேர்தல் நடைபெற இருக்கிறது. இந்த நிலையில் தற்பொழுது விழுப்புரம் தெற்கு மாவட்ட கழக பொறுப்பாளர்கள், அதே போல விழுப்புரம் வடக்கு மாவட்ட பொறுப்பாளர்கள் நியமனம் என்பது திமுக சார்பில் அதிகாரப்பூர்வ அறிவிப்பு என்பது வெளியிடப்பட்டிருக்கிறது. குறிப்பாக விழுப்புரம் தெற்கு மாவட்ட கழக செயலாளராக பணியாற்றி வந்த புகழேந்தி அவரின் மறைவை ஒட்டி தற்பொழுது புதிய பொறுப்பாளர் என்பது நியமனம் செய்யப்பட்டிருப்பதாகவும், கௌதம் சிகாமணி விழுப்புரம் தெற்கு மாவட்ட கழக பொறுப்பாளராக நியமிக்கப்படுவார் என்று திமுக பொதுச் செயலாளர் துரைமுருகன் தற்பொழுது அறிவிப்பு ஒன்று வெளியிட்டிருக்கிறார். ஏற்கனவே தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கக்கூடிய மாவட்ட நிர்வாகிகள் இவருடன் இணைந்து பணியாற்ற வேண்டும் என கேட்டுக்கொள்வதாகவும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறார்கள். அதே போல விழுப்புரம் வடக்கு மாவட்ட கழக செயலாளராக பணியாற்றி வந்த செஞ்சி மஸ்தானுக்கு பதிலாக அந்த பொறுப்பிலிருந்து அவர் விடுவிக்கப்படுவார் என்றும், அவருக்கு பதிலாக தற்பொழுது ப. சேகர் திண்டிவனம் விழுப்புரம் வடக்கு கழக செயலாளராக தற்பொழுது பொறுப்பாளராக நியமிக்கப்படுவார் என்ற அறிவிப்பு என்று வெளியிடப்பட்டிருக்கிறது. இவருடன் சேர்ந்து அனைவரும் பணியாற்ற வேண்டும் என்று திமுக பொதுச் செயலாளர் துரைமுருகன் தற்பொழுது அறிவிப்பு வெளியிட்டிருக்கிறார். குறிப்பாக செஞ்சி மஸ்தானுக்கு பதிலாக ப. சேகரும், அதே போல ஏற்கனவே புகழேந்தி மறைவை ஒட்டி அந்த மாவட்ட கழக பொறுப்பாளர் தற்பொழுது இல்லாமல் இருந்த நிலையில் கௌதம சிகாமணியை விழுப்புரம் தெற்கு மாவட்ட கழக செயலாளராக நியமிக்கப்படுவதாக தற்பொழுது அறிவிப்பு வெளியிடப்பட்டிருக்கிறது.
விழுப்புரம் வடக்கு மாவட்ட திமுக பொறுப்பாளராக இருந்த செஞ்சி மஸ்தான் நீக்கப்பட்டுள்ளார். அதே வேளையில் தெற்கு மாவட்ட பொறுப்பாளராக கௌதம சிகாமணிக்கு புதிய பொறுப்பு வழங்கப்பட்டுள்ளது. தகவலை பதிவு செய்தமைக்கு நன்றி செலினா.